எங்கேருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், நாம் என்ன செய்யணும், இறைவன் அதற்கு நமக்கு பிரதி உபகாரமாக என்ன செய்வார், இந்த நாலு செய்தியை இந்த ஒரு பாட்டில் சொல்லியிருக்கார். மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே முதல் தந்திரத்திலே உபதேசம் என்கின்ற பகுதியிலே விண் நின்றழிந்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன் நின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்று உருக்கி ஓர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே என்கிறார் மூலர். இங்கே ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்லுகிறார். இப்ப நாம் எங்க இருந்து வந்தோம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறது. வைணவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீரில் இருந்து தான் நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்லுது. அதனாலதான் நாராயணன் அப்படிங்கிறத நாராயணன் அப்படின்னா அவர் பாற்கடலில் பள்ளி கொண்டவர் அப்படின்னு. மூலர் என்ன சொல்றாரு, நம்ம நமக்கு ஆதி மூலம் என்றது விண்ணின்று இழிந்து, அதாவது விண்ணை மேலேருந்து கீழே இறங்கி வந்தோம், வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு. அப்ப ஏன் வினைக்கு ஈடாக மெய் என்றால் உடம்பு. அப்ப வினைக்கு ஒவ்வொரு வினைக்கு தகுந்தது மாதிரி நம்ம உடம்பு எடுக்கிறோம் அப்படிங்கிறார். மேலேருந்து நம்ம வந்தோம், ஆனா இந்த வினை எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெய் கொண்டு தன் நின்ற தாளை தலைக்காவல் முன் வைத்து. அப்ப இப்ப இந்த வினையை நம்ம போக்கிக் கொள்ள வேண்டும். வினை இருக்கிறதுனாலதான் நம்ம உடம்பு கிடைத்தது. நம்மளுக்கு வருகிற இன்ப துன்பம், லாபம் நஷ்டம், நோய்கள் எல்லாத்துக்குமே காரணம் இந்த வினைக்கு தான், வினை தான் காரணம் அப்படிங்கிறத இங்க தெளிவுபடுத்துகிறார். உன் நின்று உருக்கி ஓர் ஒப்பிலா ஆனந்த கண் நின்று காட்டி களிம்பறுத்தானே. அப்ப அந்த நம்மளுடைய வினையை நாம போக்கி கொள்ள முடியுமா அப்படின்னா முடியாது. கண் நின்று காட்டி, கண்ணு மாதிரி இப்ப கண்ணால ஒரு ஒரு நம்மளுக்கு இறைவனை நம்ம பார்க்கணும் அப்படின்னா இறைவன் நம்மளுக்கு ஞான கண் கொடுக்கணும். கண் நின்று காட்டி இறைவன் கண் நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னா நம்ம இந்த ஊனக்கண்ணை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு இதை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இறைவனை பார்க்க முடியாது. அந்த கண் நின்று காட்டி களிம்பு அறுத்தானே.
அப்ப இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, வினையினாலதான் நம்ம உடம்பு கிடைச்சிச்சு, மேலே இருந்து தான் வந்தோம், அப்ப மேலதான் நம்மளுக்கு உறுதியான இடம், இது கிடையாது அப்படிங்கிறத மறைமுகமா ஒரு வார்த்தையை சொல்றார். விண்ணின்று இழிந்து, இழிந்து அப்படின்னா மேலே இருந்து கீழே இறங்கி வந்தோம்னு அர்த்தம். ஒரு கீழான அவத்தை அப்படின்னு சொல்றோம்ல, மேலே இருந்து நம்மளுடைய தரத்தை குறைத்து கொண்டு வரணும் இழிந்து அப்படின்னு. இழிவான, இழிந்து அப்படிங்கிறது இழிவான. ஏன் இழிவானா, நம்ம மேல இருந்தோம், வினை இருந்ததுனால கீழே இறங்கி வந்தோம், வந்து வினையில சிக்கி கொண்டோம். அப்படி சிக்கி கொண்ட நாம் வந்து நம்மளுடைய உண்மையான தன்மை, அந்த பேரின்பத்தை நாம் அடைய முடியாமல் இந்த வினைகள் தடுத்திருக்குது. வினைகள் இருக்கிறதுனால எது இன்பம், எது உண்மையான இன்பங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஒவ்வொரு மனிதனும் உனக்கு எது இன்பம் அப்படின்னு கேட்டா, எனக்கு வந்து இந்த மாலை 6 மணி ஆனோன்னா டாஸ்மார்க் போய் ஒரு குவார்டர் அடிச்சிட்டேன்னா அதுதாங்க இன்பம்பா ஒருத்தன். ஒருத்தன் எனக்கு இது இன்பம் எது அப்படின்னாக்க, நான் வந்து சூதாட்ட கிளப்ல போய் உட்காந்து ஒரு மணி நேரம் சூதாடினா அது எனக்கு இன்பமா. ஒவ்வொருத்தரும் நீங்க இன்பம்னு கேட்டா ஒருத்தன் சொல்லுவான், நான் வந்து ஒரு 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 மினிஸ்டர் ஆனிட்டேன்னா அது வாழ்க்கையில அதுதான் எனக்கு இன்பமா. ஒவ்வொருத்தரும் இன்பம் என்பது எது உண்மையான இன்பம்னு தெரியாம ஒரு மாயையில இருக்கிறதுக்கு எது காரணம்னா வினை. அந்த அவரவருடைய வினைக்கு தகுந்த மாதிரிதான் அவரவருடைய சிந்தனைகள் இருக்கிறது. அப்ப என்ன பண்றாரு இறைவன் வந்து இந்த மலம், அந்த ஆணவ மலம், கண்ம மலம், மாயா மலம் என்று சொல்லக்கூடிய மும்மலத்தையும் அந்த வினையின் அடிப்படையில் 3 மலங்கள் நம்மளுக்கு வருது. ஆணவ மலம், கண்ம மலம், மாயா மலம். ஆணவம், கண்ம, மாயை மூணுமே மலம் தான். அப்ப இந்த கண்ணுதல் நந்தி களிம்பருத்தானே. அப்ப கண்ணுதல் நந்தி களிம்பருத்தான் அப்படிங்கிறது இங்க வந்து கண்ணுதல் கடவுள் கண்ணின்று காட்டி களிம்பருத்தானே, உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பருத்தானே. அந்த களிம்பு அறுத்தல், களிம்பு அப்படின்னாலே குற்றம்னு அர்த்தம். அந்த குற்றம் என்ன குற்றம்? வினை தான் குற்றம், வேற ஒன்றும் குற்றம் கிடையாது, வினை தான் குற்றம். அப்ப வினை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்முடைய சிந்தனைகள்லாம் இருக்கு. ஏன் ஒருத்தன் வந்து வந்து திருடனா இருக்கிறான், ஏன் ஒருத்தன் பொய் பேசுறவனா இருக்கிறான், ஏன் அவன் அந்த மாதிரி இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய வினை தான் காரணம். காரணம்னு பார்க்கும்போது அவன் ஒரு கெட்டவன், அவன் ஒரு அயோக்கியன், அவன் ரொம்ப நோயாளி, எதை வச்சு நம்ம சொல்றோம்னா அவங்க அவனுடைய வினை அப்படி கொண்டு போய் விடுது, அவ்வளவுதான். இந்த உலகத்துல வந்து வினைங்கிறது ஒருத்தனுக்கு இல்லை அப்படின்னா அவன் நல்லவனா தான் இருப்பான். ஏன் இந்த உலகத்துல ரொம்ப பேர் வந்து இப்படி இருக்காங்க? ரொம்ப எங்க பார்த்தாலும் அயோக்கியர்கள், எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஏன் இப்படி எல்லாம் மனிதர்கள் இருக்காங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லை, வினை தான்.
ஏன் இறைவன் வந்து இப்படி இந்த உலகத்தை நல்லவரா படைக்க வேண்டியதானே? ஏன் இவ்வளவு நோய்களை ஏன் படைக்கிறாரு? ஏன் இவ்வளவு நோயாளிகளை படைச்சாரு? ஏன் இவ்வளவு அயோக்கியனங்களை படைச்சாரு அப்படின்னு நம்மளுக்குள்ள சந்தேகம் வரும். இது நாம் காரணம் கிடையாது, இறைவனும் காரணம் கிடையாது, அவரவருடைய வினைதான் காரணம். அப்ப ஒவ்வொருவருடைய வினைக்கு தகுந்தது மாதிரி தான் சம்பவங்கள் நடக்கிறது.
இங்க வினை தாக்கிடுச்சு.
விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து. அப்ப நம்ம இறைவன் வந்து நம்ம மேல கருணைப்பட்டு ரொம்ப வினையில அவர் இருக்கிறாரு, இவர் எப்படியாவது நம்ம வந்து வினையில இருந்து குறைக்கணும் அப்படின்னு இறைவன் வந்து கருணை காட்டுகிறார். இப்ப எல்லாரும் என்ன நம்ம தப்பு தப்பா ஆன்மீகத்தை என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு வந்து ஏன் கஷ்டம் வந்துச்சு, இந்த உலகத்தை இறைவன் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா படைச்சிருக்கலாமே, இந்த உலகத்தை எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி படைச்சிருக்கலாமே, ஏன் வந்து இவ்வளவு மக்கள் துயரப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஏழை பாழைகள் என்ன எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் மண்டி கிடக்கிறது, இது ஏன் அப்படின்னு பார்த்தா இது இறைவன் பொறுப்பு கிடையாது, இது அவரவருடைய வினை தான் காரணம். இந்த வினையினாலதான் அப்படி பிறந்து வர்றாங்க, அதுதான் காரணம். அவங்க அவங்களுடைய வினைப்பயனுக்கு தகுந்தது மாதிரிதான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது, அவங்களுக்கு ஏற்படுற சம்பவங்கள் இருக்கிறது. அதை இங்க வந்து தெளிவா சொல்லிட்டார், விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு. அப்ப நம்ம வினை நமக்கு இப்படி வருது, நாம இப்படிதான். ஒரு மனிதன் வந்து கண் இல்லாதவனா இருக்கிறான், காது இல்லாதவன், காது கேட்காதவங்களா இருக்காங்க, ஊமையா இருக்கிறாங்க. என்ன காரணம் இதுக்கு? ஏன் இறைவன் வந்து அப்படி படைக்கணும்? அப்ப இறைவன் படைத்தவன் உடனே நாத்திகர்கள் என்ன சொல்லுவாங்க, படைத்தவன் மீது குற்றம் இருக்கிறது, ஒழுங்கா படைச்சிருக்க, என்ன ஒழுங்கா படைச்சிருக்க வேண்டியதுதானே அப்படின்னா. அப்ப எல்லா ஞானிகள் என்ன சொல்றாரு, உன்னை வந்து அது, அதனாலதான் இறைவன் இந்த உலகத்தை படைத்தான் அப்படிங்கிறத வந்து என்ன படைச்சா, இறைவன் இந்த உலகத்தை படைச்சான்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஏன் இப்படி குற்றமுடையதாக படைச்சான்னு அடுத்த கேள்வி வந்துடும். அதனாலதான் இறைவன் இந்த உலகத்தை படைக்கவில்லை. படைத்தல் காத்தல் அழித்தல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு நல்லதை படைக்கிறார், நல்லதை காக்கிறார், நமக்கு உள்ள வினைகளை அழிக்கிறார். அதை தான் படைத்தல் காத்தல் அழித்தல். எல்லாரையும் வந்து உங்களை வந்து இங்கதான் நீங்க பிறக்கணும், இங்கதான் நீங்க வந்து சாப்பிடணும், இங்கதான் நீங்க உயிர் வாழணும் அப்படின்னு அதை வந்து முடிவு செய்தது எது அப்படின்னா வினைகள். நான் இங்கதான் பிறக்கணும், இங்கதான் வாழணும். அப்போ வாழ்க்கைங்கிறது எதை அடிப்படையாக வைத்து, வினையை அடிப்படையாக வைத்து தான் வருகிறதே தவிர, வினைதான் நம்ம பிறப்புக்கு காரணமாக இருந்ததே தவிர, இங்க தெளிவுபடுத்துகிறார், வினைதான் உங்க வினைக்கு ஈடாக மெய் கொண்டு தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வினையை அடிப்படையாக வைத்து வந்திருக்கீங்க. அந்த வினையிலிருந்து சில பேர் என்ன பண்றாங்க, என்னால வந்து அந்த வினையை கழித்து கொள்ள முடியவில்லை, என்னால் அந்த வேதனையை அனுபவிக்க முடியவில்லைன்னு சொல்லும் பொழுது இறைவன் கருணை காட்டுறார். அதனாலதான் இறைவனுடைய கருணை நம்மளுக்கு தேவைப்படுகிறது.
அப்ப இறைவன் படைச்சிருந்தார் அப்படின்னா அப்படின்னு அது நீ ஏன் தப்பா படைச்ச என்ன? அப்புறம் அவன் இறைவன் மேல நம்ம வருத்தப்பட்டுல நம்ம சொல்லுவோம், ஏன் என்ன வந்து என்ன ஏன்ப்பா? அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன ஏன் வந்து கண்ணு இல்லாதவனா ஏன் படைச்ச, ஏன் இந்த உலகத்தை பார்க்காதவனா ஆக்கணும், இல்லைன்னா என்னை படைச்சிருக்கவே கூடாதுல்ல. சில குழந்தை பிறந்த உடனே ஒரு வருஷத்துல கேன்சர் வந்து செத்து போகுது. அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணும்? நான் உனக்கு என்னப்பா துரோகம் பண்ணேன், என்னப்பா ஏன் இப்படி படைச்ச அப்படின்னு கேட்கும்ல. இறைவன் படைச்சிருந்தாரு அப்படின்னா அந்த குழந்தை கேட்குது. அப்ப அது என்ன, ஏன்ப்பா நான் எல்லாரும் இந்த உலகத்துல பிறந்து வாழ்றதுக்கான பிறந்தாங்க, ஏன் ஒரு வருஷத்துலேயே போய் எனக்கு போய் கேன்சர் வருது, என்ன நீ படைக்காம விட்டுருக்கலாமே அப்படின்னு அந்த குழந்தை கேட்கும். அப்ப இறைவன் என்ன சொல்ற, உன்னை படைத்தது நான் இல்லை, வினைக்கு ஈடாக நீ வந்திருக்கிற. அந்த வினையை குறைத்துக் கொள்வதற்காக நீ இந்த வினையை அனுபவிப்பதற்காக நீ பிறந்திருக்க. அதான் வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு. சரி, அப்படி வந்துட்டோம், வினையினால நம்ம வந்துட்டோம், மேலதான் நம்ம இருந்தோம், ரைட்டு. நம்மளுக்கு இது நிரந்தரமான இடம் இல்லை அப்படிங்கிறத விண் நின்று இழிந்து அப்படிங்கிறாரு. அப்ப விண் நின்று நம்ம மேல இருக்கிற நாம் மேலதான் நம்மளுடைய உண்மையான இடம், நம்மளுடைய உண்மையான இருப்பு அதுதான். அங்கதான் வந்து இருள் இல்லாத இடம். இங்கே இருளுக்கு இடம் அந்த பூமி அப்படிங்கிறது இது ஒரு செயற்கையாக சூரியனுடைய ஒளியை வைத்துக்கொண்டு நாம் வெளிச்சத்தை பார்க்கிறோமே தவிர சூரியன் ஒண்ணு இல்லை அப்படின்னா நம்ம இந்த பூமியில வெளிச்சத்தை பார்க்கவே முடியாது. அப்ப இந்த பூமிங்கிறது ஒரு இருட்டு கிரகம் தான். இது வந்து இதுக்கு சொந்தமா ஒளி கிடையாது, இது கடன் வாங்கி ஒளியை வைத்து கொண்டிருக்கிறது. சூரியன் ஒண்ணு இல்லை அப்படின்னா பூமி ஒரு இருட்டு, அகால ஒரு ஆழ்ந்த துன்னிருள் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இது ஆயிரும். அப்ப நம்ம வந்து இருட்டு கிரகத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனாலதான் வள்ளுவர் மறைமுகமாக சொல்லுகிறார், அதாவது அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மீண்டும் இன்னா உலகம், இந்த உலகத்தை இன்னா உலகம்னாரு. மீண்டும் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இந்த உலகத்துல மீண்டும் அவங்க வரமாட்டாங்க.
இருள் சேர்ந்த.
அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் அப்படிம்பார். அப்படி அப்ப என்ன பண்றாரு? உன் நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்தம். ஓர் ஒப்பில்லா, அங்கதான் ரொம்ப முக்கியம். வினை முடிஞ்சு போச்சு அப்படின்னா இறைவன் வர்றார், நம்ம வினை இருக்கிறது, வினையை நாம் போக்கிக் கொள்கிறோம். அந்த வினை சுத்தமா போயிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உன் நின்று உருக்கி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மாணிக்க வாசகர் சொல்லுவார். உன் நின்று உருக்கி பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே.
அந்த வினை என்ற ஒரு களிம்பை அறுத்து விடுகிறார். அப்ப களிம்பை அறுத்ததும் நம்மளுக்கு வந்து, அப்ப களிம்பு அறுத்தா என்ன நடக்கும் அப்படின்னா உழப்பிலா ஆனந்தம். அதான் ரொம்ப முக்கியம். களிம்பு அறுத்தா இந்த உலகத்துல எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த துன்பமும் இருக்காது, எந்த துயரமும் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. களிம்பு அறுத்தது பிறகு அதுதான் உன்னின்று உருக்கி ஒப்பிலா ஆனந்தம் அங்க அது கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அந்த உழப்பில்லாத ஆனந்தம், அந்த ரெண்டு வந்து உழப்பில்லாத ஆனந்தம். உழப்பிலா ஆனந்தம்னா குற்றம் இல்லாத ஆனந்தம்னு அர்த்தம். உழப்பிலா ஆனந்தம் அது வந்து அது ஆறி போகாத. அது ஒரு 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 மாம்பழத்தை சாப்பிட்றோம், ஒரு 2 நிமிஷம் தான் ஒரு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். மாம்பழத்தை நேற்று சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, அது என்ன சாப்பிட்ற நேரத்தில் நல்லா இருக்கும், இன்னைக்கு போய் 2 நாள் கழிச்சு கேட்குறியப்பா, நல்ல மாம்பழமாச்சே, அது 2 நாள் இனிச்சுக்கிட்டே இருக்கணும்ல, இருக்காது. அந்த நேரம் அது இருக்கும். ஆனா உழப்பிலா ஆனந்தம்னா திகட்டாத.
சரிங்க.
அது இப்ப எல்லாமே திகட்டிடும். ஒரு மாம்பழத்தை ரெண்டாவது மாம்பழம் போதும் போதும்னா உழப்பு இல்லாத திகட்டாத பேரின்பம். இந்த உழப்பிலா ஆனந்தம் அப்படின்னா உங்க வாழ்க்கையில எப்பவுமே திகட்டவே திகட்டாது. அதே மாறாத இன்பம், ஆறாத இன்பம், இதெல்லாம் அந்த நிலை எப்போ வரும்? வினை போக வேண்டும். அந்த வினை போனாதான் இந்த இன்பத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அந்த வினை இருக்கிறது இல்லையா, உலகத்துல இருக்கிற டாஸ்மாக் போறதான் இன்பமா இருக்கும். இப்ப கையில பெட்டியில 1 கோடி ரூபா இருக்கு, இன்பமா இருக்கும். 100 கோடி ரூபா ஊழல் பண்றான்னா அவனுக்கு இது இன்பமா இருக்கும். அப்ப அவனுக்கு வந்து எது ஒரு பெரிய ஃபேக்டரி கட்டி வச்சா அது அவனுக்கு இன்பமா இருக்கும். நான் உழப்பிலா இன்பம் என்பது என்ன அப்படின்னா, இறைவனிடம் இருந்து கிடைப்பதுதான் உண்மையான இன்பம். அது வினைகள் போனால் மட்டும்தான் கிடைக்கும். அந்த வினையை யார் போக்க முடியும்னா இறைவன் தான் போக்க முடியும். அப்ப நம்மளாம் வந்து இறைவனை பத்தி சிந்திக்கிறோம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட அந்த வினை, அந்த அது அது அந்த வினைகள் குறைய வேண்டிய நேரம் வந்துவிட்டால் மட்டும்தான் சிவத்தை நாம் நினைக்க முடியும். ஒருத்தர் சிவத்தை நினைக்கிறாரு அப்படின்னாலே அவர் வந்து வினையினுடைய கழிவுகள் ரொம்ப முடிஞ்சு போச்சு, முடிகிற நேரத்துல இருக்கிறதுனாலதான் நம்ம சிவத்தை நினைக்கிறோம். இல்லைன்னா நம்ம வந்து குலசாமியை நினைச்சுக்கிட்டு இருப்போம். எல்லாம் வீரனாருக்கு போய் கிடா வெட்டினோம்னாக்க நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், ஐயனாருக்கு போய் கிடா வெட்டினாக்க நல்லது நடக்கும், கற்பனசாமிக்கு போய் கிடா வெட்டினா நல்லா இருக்கும், அந்த சாமியை அப்படி அப்படி போயிடுவாங்க. ஏன் நாம் வந்து சிவத்தை சார்ந்துக்கிறோம்னா நம்ம வினையை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருக்கிறது, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப ஆனந்த கண்ணின்று காட்டி, அதான் கண்ணின்று காட்டி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம ஞான கண்ணை கொடுக்கிறார். நம்ம சிவத்தை நினைக்கிறோம் பாருங்க, அந்த சிவ உணர்வு நமக்கு வருது பாருங்க. அது என்ன, இறைவன் கொடுத்த அது அவன் அருளாலே அவன் தாள் பண்ணி. அங்க பாருங்க, அதை பாத்தீங்களா? இறைவனை பத்தி சிவத்தை பற்றி ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னா நம்ம வினை ஒரு எல்லைக்கு வந்துடுச்சின்னு அர்த்தம். அதே மாதிரி சிவம் ஞானக்கண் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா நீங்க சிவத்தை நினைக்க மாட்டீங்க, பிறப்பை அறுக்க வேண்டும்ங்கிற எண்ணம் உங்களுக்கு வராது, உங்களுக்கு வந்து வினையை தொடைத்து கொள்ளுங்கிற எண்ணமே வராது. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் எல்லாரும் வினையை தொடைக்கிறது கிடையாது. பல பேர் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு போவான், மீண்டும் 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 இந்த உலகத்துக்கு வர்றது மாதிரி 4 கொலை பண்ணிட்டு போறான் அப்படின்னா அவன் என்னாச்சும் மீண்டும் இன்னொரு தடவை பிறந்து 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 வரணும்னு அர்த்தம். இந்த உலகத்துல வந்து எல்லாரும் வினையை தொடச்சிக்கிறது கிடையாது. பல பேர் வந்து வினையை சேர்த்துக்கிறதுக்கு வர்றாங்க. பல பேருடைய வயித்தெரிச்சலை அள்ளிக்கிட்டு இருக்கானே அப்படின்னா அவன் அதுக்குன்னே வந்திருக்கான். எல்லார் வினையும் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறதுக்குன்னே வந்திருக்கான். ஒருத்தன் பெரிய கொள்ளையடிக்கிறான், அவன் 100 கோடி ரூபா சேர்த்துட்டான், 500 கோடி ரூபா சேர்த்துட்டான் அப்படின்னா உங்க பார்வையில அவன் பெரிய நல்லா இருக்கிறான் ஐயா, நல்லா சம்பாரிச்சிட்டாரு அவரு. இங்க உங்க பார்வையில அவர் வந்து சம்பாதித்தவர். ஆனா உண்மையான ஞானத்தினுடைய பார்வையில் அவர் நிறைய வினைகளை சம்பாதித்து கொண்டார். அவர் எங்கேயும் போக முடியாது, இங்கதான் வந்துகிட்டே இருக்கணும். அந்த வினையை வந்து இந்த பிறவியில அவர் சம்பாதிச்சுன்னா மீண்டும் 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 அவரது அடுத்த பிறவியில வந்து கஷ்டப்படுவார். ஆக வினை இருக்கிறது வரையும் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்துக்கு வந்து பிறந்து கொண்டே இருக்க வேண்டும். வினை முடிந்தால் உழப்பிலா ஆனந்தம் என்ற ஒன்றை இறைவன் கொடுப்பார். அந்த உழப்பிலா ஆனந்தம்ன்றதான் இப்ப வந்து அந்த விண் அப்படின்னு சொல்ற நம்மளுடைய உண்மையான ஒளி உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் உழப்பிலா ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பூமியில இருக்கிற நாம் வந்து நம் மகிழ்ச்சின்னு சொல்றதும் சந்தோஷங்கிறதும் நம்ம நிம்மதி அப்படின்னு சொல்றதும் நல்லா இருக்கிற அப்படின்னு சொல்றது எல்லாமே வினை தான். நான் திருப்தியா இருக்கிறேங்க அப்படின்னா ஒரு நல்வினை அவருக்கு இருக்கு, அதனால திருப்தின்னு சொல்றாரு. நான் எல்லாம் பிள்ளைகள்லாம் நல்லா செட்டில் பண்ணிட்டேன், எல்லாருக்கும் நான் ஒரு கார் வச்சிருக்கேன், நான் பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னா அவர் நல்வினையை அனுபவிச்சுட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஏதோ நல்வினையா இருந்தாலும் தீவினையா இருந்தாலும் இந்த வினையில வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஆக நாம் வினைகளை குறைத்து கொள்ள வேண்டும். அந்த வினைகளை குறைத்து கொண்டால் சிவ உணர்வு என்பது நமக்கு வரும். அதான் சிவ சிவ என்கிற தீவினையாளர். ஏன் அப்படின்னா தீவினை இருக்கிறவன் சிவ சிவன் சொல்லவே மாட்டான்னு அர்த்தம். சிவ சிவ என்றிடா தீவினை மாளும். அப்ப யாருக்கு தீவினை எல்லாம் போயிடுச்சோ அவன் தான் வந்து சிவ சிவ அப்படிங்கிற இறைவனை நினைப்பான். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். தேவர் ஆவர்னா என்ன? பூமிக்கு வரமாட்டாங்க. தேவர் இருக்கிற உலகத்துல வந்து வினை இல்லைன்னு அர்த்தம். வினை இல்லாத உலகத்துக்கு பேர் தேவரும் ஆவர்.
அடுத்து சிவ சிவ என்ன சிவகதி தானே. சிவகதி அப்படின்னா எப்போதுமே உழைப்பிலா ஆனந்தம். பாத்தீங்களா? இதே பாடல இன்னொரு இடத்துல வேற மாதிரியா சொல்றாரு. அப்ப தேவரம் ஆவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வினை இல்லாத ஒரு உலகத்துல நம்ம இருப்போம்னு அர்த்தம். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் அப்படின்னு. அதே தான் அந்த பாடல சொல்றாரு. ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே. இந்த களிம்பை வந்து இறைவன் தான் அறுக்க முடியும், நான் அனுபவிச்செல்லாம் தீர்க்க முடியாது. ஒண்ணு நல்ல நல்ல வினை அனுபவிப்போம், இல்லைன்னா தீய வினை அனுபவிப்போம். ரெண்டுல ஏதோ ஒரு வினை அனுபவிச்சுட்டு இருப்போம். நம்ம நல்லா வசதி வாய்ப்போட நல்லா 3 நேரம் சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னா நல்வினை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு கேன்சரை வந்து வயிற்று வலியோட வந்து பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போடுவீங்களா அப்படின்னு கெஞ்சி கூத்தாடினார் அப்படின்னா தீவினை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் அதான் வித்தியாசம். அவன் நல்வினை அனுபவிக்கிறான், அவன் தீவினை அனுபவிக்கிறான், ரெண்டு பேரும் வினையை அனுபவிக்கிறாங்க, அவ்வளவுதான். வினையை அனுபவிச்சுட்டு இருக்கணும், திரும்ப திரும்ப வந்துட்டு தான் ஆகணும். இன்னைக்கு ஒரு அருமையான இது உபதேசங்கிற பகுதியில தான் சொல்றாரு. உபதேசங்கிற பகுதியில ஃபர்ஸ்ட் பார்ட்டு உபதேசங்கிறது இதுதான். ரொம்ப திருமூலர் வந்து இந்த உபதேசங்கிற பகுதியை தான் நல்ல ஆழ்ந்து உள்வாங்கிக்கிடணும். அப்பதான் நம்மளுடைய அந்த சித்தர்களுடைய வாழ்வியல்னா திருமூலருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரியும். இதுல தெளிவா சொல்லிட்டாரு, குழப்பம் இல்லாம சொல்லிட்டாரு. எங்கேருந்து நம்ம வந்தோம் அப்படிங்கிறத சொல்றாரு, எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறத சொல்றாரு, மூணாவதா என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இதையெல்லாம் வச்சு இறைவன் நம்மளுக்கு என்ன செய்வாரு அப்படின்னு 4 இதையும் சொல்லிட்டாரு. எங்கேருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், நம்ம வந்து என்ன செய்யணும், இறைவன் அதற்கு நமக்கு பிரதி உபகாரமாக என்ன செய்வார், இந்த 4 செய்தியை இந்த ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு. எங்கேருந்து வந்தோம்? மேலேருந்து வந்தோம். எதுக்காக வந்தோம்? வினை இருந்ததுனால வந்தோம். என்ன செய்யணும்? வினைகளை நம்ம தொடச்சிக்கணும். வினைகளை தொடச்சிட்டா என்ன பண்ணுவாரு இறைவன்? வந்து உழைப்பிலா ஆனந்தத்தை கொடுப்பார். முடிஞ்சிச்சா? இதான் நாலு செய்தி. ஆக இறைவனை நாம் சார்வது எதற்காக என்றால் வினையை போக்கிக் கொள்வதற்கு. என வினையை போக்கிக் கொண்டால்தான் நம்ம வாழ்க்கையில் இறைவனுடைய பேரானந்தம், உழப்பிலா ஆனந்தம் என்பது உண்டாகும். அந்த உழப்பிலா ஆனந்தத்தை அனுபவிப்பதுதான் நம்மளுடைய பிறவியினுடைய நோக்கம் என்ற சிந்தனையோடு இன்னொரு திருமந்திரத்தை அடுத்த வாரம் நாம் சந்திப்போம். உங்களுடைய சந்தேகங்களை இப்பொழுது கேட்டறியலாம்.